தனுசு ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியில பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்பார்கள். ஏனென்றால் நவகிரகங்களில் தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த சந்திரனுடைய ஆட்சி வீடு கடகம். இந்த கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கின்ற காலம் ஆடி மாதம். கேரளாவில் இது வந்து ராமாயண மாதம், கர்க்கடக மாசம்னு சொல்லுவாங்க. ஆக அம்மன் அருள் நிரம்பிய இந்த மாதம் ஆடி மாதத்தில் அம்மன் அருள் பெற்று, அதாவது அம்மனை வழிபட்டு அருள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பதவிஸ்தானம், வெற்றி ஸ்தானம், நம்மளுடைய சிந்தனை செயல்திறனை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். ஆக இந்த ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் யார் என்றால் செவ்வாய். இந்த செவ்வாய் ஆறாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதுமே. ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், அதான் ஆறாம் இடம். ஆறாம் இடம் அதோட இல்லை, உத்தியோகஸ்தானமும் ஆறாம் இடம் தான். பொதுவாக அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறில் இருந்தால் பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புத்திர புத்திரர்களோடு புத்திர சம்பந்தமான பிரச்சனைகள், புத்திரர்களோடு வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும் அஞ்சு அஞ்சாம் அதிபதி ஆறில் இருந்தால். அதே போல் நம்மளுடைய சிந்தனை செயல்திறன் கொஞ்சம் குறைவுபடும் ஆறாம் இடத்துல போய் மறையும் பொழுது. அதே போல் பன்னெண்டாம் இடத்த அடுத்த அதிபதி ஆறில் மறைவது யோகம். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமாக செயல்படும். இன்னொரு விஷயம் என்னன்னா செவ்வாய் தான் உத்தியோக கிரகம். ஆறாம் இடங்கிறது மாச சம்பளம் செய்யக்கூடிய உத்தியோகஸ்தானம். ஏற்கனவே உங்க ராசிநாதன் அங்க இருக்கார். ஆக உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தமான வேலை இல்லாதவர்கள், வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உத்தியோகக்காரகன் உத்தியோக ஸ்தானத்திலே இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். ஆறாம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஸ்தானத்து அதிபதி. பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், சித்தப்பா ஸ்தானம், நம்மளுடைய நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், அதே போல அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் இந்த ப பதினொன்றாம் இடம். அந்த ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாதம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்த அதிபதி எட்டில் சஞ்சரிப்பது யோகம். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவிலே ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமாக செயல்படும். ஆனால் பதினொன்றாம் இடத்த அதிபதி ஆறில் மறையும் பொழுது லாபம் தடைபடும். நமக்கு கிடைக்கக்கூடிய லா தொழில் தொழிலால் கிடைக்கக்கூடிய லாபம் குறைவுபடும், தடைபடும்.
பதினொன்றாம் இடம் என்பது மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதர வழியிலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். சித்தப்பா வகையிலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைக்கணும். ஏன்னா நெருங்கிய நட்பு வட்டாரங்களாலும் சில வம்பு வழக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்களோடு கொஞ்சம் பழக்கத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதேமாரி சோசியல் மீடியாவில் தேவையில்லாத போஸ்ட்டுகள்லாம் பண்ணக்கூடாது. சோசியல் மீடியாங்கிறது பதினொன்றாம் இடம். ஆக சோசியல் மீடியாவில் தேவையில்லாத போஸ்ட்லாம் செஞ்சு மாட்டிக்க கூடாது. அதே போல் இந்த ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் எட்டில் இருக்கார். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆக ஒன்பதாம் இடம் பதினொன்று ஒம்பது பதினொன்னுலாம் எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ அப்போ பொருளாதாரம் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், உய தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம், பயணங்களால் நன்மைகள் விளையக்கூடிய இடமாக இருக்கும். பதினொன்றாம் இடம் அதாவது ஒன்பது பதினொன்று எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ பாக்கியம் வந்து சேரும், நினைத்த காரியம் நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல ஒன்பது பதினொன்று சம்பந்தப்படும் பொழுது இந்த ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம் இல்லையா, தந்தை வழி ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா பதினொன்று லாபம், ஒன்பது தந்தை. ஆக தந்தை வழி தந்தையால் ஆதாயங்கள் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஆறாம் அதிபதி பதினொன்னுல இருக்கும்போது எதிரியால் பிறக்கக்கூடிய ஆறாம் இடத்த அதிபதி இந்த ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது எதிரியால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் இருக்கும். எதிரி நமக்கு ந ஒரு எதிரி நண்பனாகி வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். எதிரி நமக்கு நண்பனாகி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அந்த பதினஞ்சாம் தேதி ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம். ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி பத்தாம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். ஆக இந்த ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் யார் என்றால் புதன். எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் வெறும் மூன்று நாட்கள், அதாவது ஆடி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் தான். பிறகு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். நீண்ட நீண்ட நாளாக திருமணத்துக்கு பெண் கிடைக்காதவங்களுக்கு இந்த ஏழு ஒன்பது சம்பந்தப்படும் பொழுது தந்தை தந்தை அல்லது தந்தைக்கு தூரத்து உறவிலிருந்து ஒரு வரன் அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏழு ஒன்பது சம்பந்தப்படும் பொழுது நண்பர்கள் வழி ஆதாயங்கள் பிறக்கும். கூட்டு தொழிலே அனுகூலங்களாக இருக்கும். இந்த புதன் ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போ எப்பெல்லாம் ஒன்பது பத்து சம்பந்தப்படுதோ அதுக்கு பேர் என்னன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் ஏற்படும், அரசு வழி ஆதாயங்கள் இருக்கும். ஏனென்றால் ஒன்பதாம் இட பத்தாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி இருக்கும், புகழ் வளர்ச்சி இருக்கும், அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் கூடும். ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல புதன்னா கையெழுத்து, ஒப்பந்தம். ஆக ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தம் போடுதல், புதிய கையெழுத்து, அந்த மாதிரியான விஷயங்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி தந்தை ஸ்தானம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் வந்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியன் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது ஒரு அனுகூலமற்ற நிலை.
ஏன்னா தந்தைக்கு சில ஆரோக்கிய பாதிப்புகளை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் இடம்ங்கிறது எட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது அது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாங்கிறது தொலைதூர பயணம் இல்லையா? இந்த தொலைதூர பயணத்தை அதிபதி எட்டில் சஞ்சரிக்கும் போது பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. எட்டாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது தந்தைக்கு சில ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. அதனால தந்தையின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது அரசு சம்பந்தமான அபராதம் விதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வண்டியில் வண்டியில் போகும்போது ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரியான வண்டி அரசு சம்பந்தமான அபராதம் விதிக்க விதிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆக இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிஞ்சால் கூட, ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு இன்னைக்கு ஏழு மாதம் ஆனால் கூட மழை விட்டு துவானம் விடாத மாரி பெருசாக அந்த முன்னேற்றம் தெரியவில்லை. அதில் இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையே தரு நன்மை ஓரளவுக்கு மட்டும் நன்மை இருக்கிறது. ஏன்னா ராசிநாதனோட செவ்வாய் சேர்றது நன்மை. அடுத்ததாக ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சஞ்சரிப்பது யோகம். எட்டாம் இடத்திலே சூரியன் இருப்பது அவயோகம். அடுத்தது ஆறாம் இடத்திலே ராசிநாதன் செவ்வாய் இருப்பதும் அவயோகம். ஆக சு புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வழங்குகிறார். ஆக புதனாலும் சுக்கிரனாலும் யோகங்கள் பெறக்கூடிய மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.